எல்லோருக்கும் வணக்கம். இன்று நம்ம பேச இருக்கிறது அதிமுகவை சிறு சிறு குழுக்களாக பிளவுபடுத்தி பாரதிய ஜனதா கட்சி நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது பிஜேபி தலைமையில் ஒரு கூட்டணி அமைத்து ஒவ்வொரு குழுவுக்கும் சில பல சட்ட நாடாளுமன்ற தொகுதிகளை உள் ஒதுக்கீடு செய்து அந்த கூட்டணியின் தலைமையை பிஜேபி கைப்பற்றி பெரும்பான்மையான இடங்களில் பாரதிய ஜனதா கட்சி போட்டியிட விரும்புகிறதா, இதை பற்றி தான் நம்ம பேசுறோம். அடுத்து இந்த சூழ்நிலையை புரியாமல் உணராமல் இபிஎஸ் ஓபிஎஸ் இவர்களுக்குள் சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறார்களா என்பதை பற்றி மட்டும்தான் நம்ம பேசுறோம். வருகிற நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சியும் சரி திமுகவும் சரி இப்பொழுதே அவர்களை தயார்படுத்திக் கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள். அப்ப அந்த தயார்படுத்திக் கொள்ற பொழுது நீங்க பல இடங்கள்ல பார்த்திருப்பீங்க, திரு அண்ணாமலை அவர்களே சொல்லியிருப்பார், நாங்க 20லிருந்து 25 இடங்களில் நாங்கள் போட்டியிடுவோம், அதுல 10 இடங்கள்லயாவது நாங்க வந்து வெற்றி பெறுவோம், பாஜக உறுப்பினர்கள் வெற்றி பெறுவார்கள் என்கிற அளவுல தான் அவர்கள் தமிழ்நாட்டு அரசியலை கட்டமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப இந்த ஒற்றை தலைமை இந்த பிரச்சனை என்பது வந்து இப்ப நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் துவக்கி இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா இப்ப எந்த தேர்தலும் கிடையாது. வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு நல்ல வெற்றியை பெற்று முடிந்தால் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி இல்லாமல் அதிமுக ஒன்றுபட்டு தேர்தலை சந்தித்து 40இலும் அம்மா காலத்தை போல எப்படி 2014 மோடியா லேடியா என்றார்களோ அது போல பிஜேபியும் இல்லாமல் தனித்து நின்று 40 தொகுதிகளில் நல்ல வெற்றியை பெற்றுவிட்டு அதற்கு பிறகு வருகிற சட்டமன்ற தேர்தலில் ஒரு முயற்சி எடுத்திருந்திருக்கலாம். அல்லது அப்பொழுது முடிந்தவரை எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் இவர்களுக்குள் ஒரு சுமூகமான உறவோடு இந்த இயக்கத்தை வழிநடத்தி கொண்டிருந்திருந்தால் நிச்சயமாக மீண்டும் ஆளுகிற வாய்ப்பை அதிமுக பெற்றிருக்கும். வாக்களிக்க மக்கள் தயாராக இருக்கிறார்கள். அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதில் தொண்டர்கள் உணர்வோடு இருக்கிறாங்க. இதை பயன்படுத்தி கொள்ள தவறிவிட்டு ஏதோ தங்கள் மீது வருகிற வழக்குகளை, ஏன்னா எல்லா அமைச்சர்களுமே முன்னாள் அமைச்சர்களும் பார்த்தீங்கன்னா சில பல வழக்குகள்ல தொடர்புடையவர்களாக இருக்கிறாங்க. அது மத்திய அரசாங்கத்துக்கு சொந்தமான வருமான வரித்துறையா இருக்கலாம், என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டா இருக்கலாம், சிபிஐயா இருக்கலாம், அங்கேயும் இருக்கு, தமிழ்நாடு அரசாங்கத்திலையும் இருக்கு. அதற்கு பயந்து கொண்டு அதிமுகவுக்குள்ள ஒரு பிளவு, இந்த பிரச்சனை, இதை பற்றி அதிகமாக மக்கள் மத்தியிலையும் அரசியல் அரங்கத்திலையும் விவாதிக்கப்பட்டு கொண்டிருந்தால் இவர்கள் மீது இருக்கிற இந்த ஊழல் மற்ற பிரச்சனைகள் இல்ல இருந்து இவர்களை தற்காத்துக் கொள்ள முடியும் என்கிற அளவிலா, இல்ல இவங்களுக்குள்ள இருக்கிற அந்த சுயநலத்துல யார் பொறுப்புக்கு வர வேண்டும் என்கிற அந்த அதிகார போட்டியா என்கிற அளவுல இன்றைக்கு அதிமுகவுல ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறாங்க. இந்த குழப்பத்தினுடைய விளைவுகளை திமுக ஒரு புறம் பயன்படுத்திக் கொள்ள நினைக்கிறது, பாரதிய ஜனதா கட்சி இன்னொரு புறம் பயன்படுத்திக் கொள்ள நினைக்கிறது.
திமுக இன்று கூட பார்த்தீங்கன்னா கட்சியில புதுசா சேர்றவங்களோ கட்சி மாறி வர்றவங்களோ ஒன்னா திமுக போறாங்க, இல்லைன்னா பிஜேபிக்கு போறாங்க. அதிமுக புதிதாக யாரேனும் வந்து பெரிய அளவுல சேர்ந்ததாக அம்மா மரணத்துக்கு பிறகு பெரிய அளவுல இவர்கள் தலைமையில செயல்பாடுகள் வந்து இல்லை. ஆனா அதிமுக இருந்து விலகி சென்று திமுக சேர்ந்தவர்கள் அதிகம். திமுகவை பிடிக்காதவங்க கீழ் மட்டத்துல கொஞ்சம் பேர், புதிதாக அரசியலுக்கு வந்தவர்கள், புரட்சி தலைவர் எம்ஜிஆரை அறியாதவர்கள், அதற்கு பிறகு அரசியலுக்கு வந்தவங்க பிஜேபி பக்கம் ஒதுங்க இருக்கிறாங்க, ஒதுங்கி கொண்டு இருக்கிறார்கள். அப்ப இது எல்லாமே அதிமுக என்கிற இயக்கத்தினுடைய வளர்ச்சிக்கு ஒரு உகந்தது அல்ல. அப்ப நம்ம வந்து இந்த இயக்கம் வலிமையோடு இருக்க வேண்டும், ஒற்றுமையோடு இருக்க வேண்டும். பத்தாவதுக்கு இப்ப திரு ஓபிஎஸ் அவர்கள் இன்னொன்னு வேற சொல்லிட்டாரு, சசிகலா அவர்கள் தினகரனோட இணைந்து செயல்படுவேன். அதுல தினகரன் தெளிவா சொல்லிட்டாரு, நம்ம ஒருங்கிணைந்து செயல்படலாம், ஆனா ஒன்றிணைய முடியாதுங்கிறது அவர் அமமுகங்கிறது தனி கட்சி என்கிற அளவுல வந்து அவர் சொல்லிட்டார். ஆனா சசிகலா அவர்களை பார்த்தீங்கன்னா இன்று காலையில கூட, இன்னைக்கு காலையில போயஸ் கார்டன் கிட்ட இருக்கிற அந்த ஒரு விநாயகர் கோயில்ல தரிசனம் செய்து விட்டு அவர் கொடுக்கிற இன்டர்வியூல, ஆமா ஓபிஎஸ் இப்ப என்கிட்ட வந்துட்டாரு, இன்னும் இதே மாதிரி மற்றவர்களும் வருவாங்க அப்படின்னு. இந்த கேள்வியைத்தானே ஓபிஎஸ் கேட்டான். நீங்க சசிகலாவோடு இணைந்து செய்யறேன்னு சொல்றீங்களே, நீங்க சசிகலா தலைமையை ஏத்துக்க போறீங்களா, இல்ல சசிகலா உங்க தலைமையை ஏத்துக்க போறாங்களா? அதை முதல்ல தொண்டர்கள் இடத்துல நீங்க ஒரு தெளிவுபடுத்துங்க. அடுத்து பாரதிய ஜனதா கட்சியோடு நம்முடைய நிலைப்பாடு என்ன என்பது. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் அவர் அடாவடி பழனிசாமி, அவ்வளவுதான். தனக்கு மட்டும்தான் இது அதிமுக சொந்தம், தன்னை தவிர யாருக்கும் அதிமுகவை வழிநடத்துகிற உரிமையோ ஆற்றலோ இல்லை என்கிற அதிகாரத்தினுடைய உச்சத்துல, ஆணவத்தினுடைய உச்சத்துல, சுயநலத்தினுடைய உச்சத்துல அவர் இன்றைக்கு செயல்பட்டு கொண்டு இருக்கிறார். அப்ப இது வந்து கட்சிக்கு வந்து நல்லதல்ல. இப்ப நீதிமன்றத்துல பார்த்தீங்கன்னா தனி நீதிபதி ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறார். இனி அதற்கு மேல் முறையீடு செய்து இவங்க டிவிஷன் பெஞ்சில் இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வுல வாதங்கள் முடித்து தீர்ப்பு வந்து ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. அப்ப அந்த தீர்ப்பு என்னைக்கு வரும்னு தெரியல. ஒருவேளை இந்த வெள்ளிக்கிழமை வரலாம் அல்லது அடுத்த வாரத்துல வந்து வரலாம். எப்படி இருந்தாலும் யாரேனும் ஒருவருக்கு தான் சாதகமா வரும். நிச்சயமா அது ரெண்டு பேருக்கு சாதகமா வருவதற்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை. யாருக்கு அது சாதகமா வந்தாலும் மற்றவர்கள் உச்ச நீதிமன்றத்துக்கு போவாங்க. உச்ச நீதிமன்றத்துல தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் தேர்தல் ஆணையத்துக்கு போவாங்க. இதுதான் பாரதிய ஜனதா கட்சி எதிர்பார்க்குது. தேர்தல் ஆணையத்துக்கு போனதுக்கு அப்புறம் என்ன நடக்கும்? அவர்கள் இரட்டை சின்னத்தை முடக்குவாங்க. ரெண்டு அணிகளாக தனித்தனியா பிரிஞ்சு தேர்தலில் போட்டியிடுங்க என்று சொல்லுவாங்க. அதுல ரெண்டு அணியையும் ஒன்றாக பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான கூட்டணியில் ஒருங்கிணைப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி முயற்சி செய்யும். ஒருவேளை ஒத்து வரலைன்னா ஒரு அணியை அவர்களோடு வைத்துக் கொண்டு இன்னொரு அணியை தனித்து விட்டு விடுவார்கள். அப்ப இதுல எந்த சூழ்நிலைகள்ல எப்படி நடந்தாலும் அதிமுகவுக்கு அதன் வாக்கு வங்கிக்கு, கட்சிக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்ட, அம்மா அவர்களால் வளர்க்கப்பட்ட வலிமையான அடிப்படை கட்டமைப்பை, வாக்கு வங்கியை கொண்டிருக்கிற அதிமுக அதனுடைய தொண்டர் பலம், வாக்கு வங்கி என்பது சீரழிக்கப்படுகிறது. மக்கள் மத்தியில அதனுடைய மாண்பு குறைக்கப்படுகிறது. இது தவிர்க்கப்பட வேண்டும் என்பதுதான் நம்ம சொல்றோம். சரி, தவிர்க்கப்பட வேண்டும் என்றால் இந்த உள்கட்சி பிரச்சனைகளை எப்படித்தான் தீர்க்கிறது, எப்படித்தான் இந்த உள்கட்சி ஜனநாயகத்தை ஒரு நிலைப்படுத்துவது என்பதற்கு நாம் முன்வைத்ததுதான், நீங்க எல்லோரும் சேர்ந்து நம்ம உறுப்பினர்களை சேர்த்துவோம். எல்லா உறுப்பினர்களையும் சேர்க்கப்பட்டதற்கு பிறகு பொதுச் செயலாளருக்கு ஒரு தேர்தலை நம்ம நடத்துவோம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களே சொல்லியிருக்கிறார், தன்னுடைய உயில்ல 1000 கோடிக்கு மேல வருமானம் உள்ள சத்யா ஸ்டுடியோவையும் இன்னும் பல சொத்துக்களையும் அவர் அதிமுக கட்சிக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். அந்த உயில் அவர் சொன்னதே 80% அதிமுக தொண்டர்கள் யாரை ஒன்றுபட்டு யார் தலைமையை ஏற்றுக்கொள்கிறார்களோ அதுதான் அதிமுக என்று அந்த தொண்டர்களை தான் சொல்றாரே ஒழிய அவர் பொதுக்குழு உறுப்பினர்களை சொல்லல, இரண்டாம் கட்ட தலைவர்களை வந்து சொல்லல. அவர் வந்து மெஜாரிட்டி 51% 55% 60 கூட சொல்லல, 80% தொண்டர்கள். ஒருவேளை அவர் உயில் எழுதின காலத்துல இன்றைய தேதியில்னு சொன்னாரு, நம்ம அது என்றைக்கு வேணாலும் இன்றைய தேதியில் இன்னைக்கு கூட நம்ம வந்து வச்சுக்கலாம். அப்ப அந்த அளவுல இந்த இயக்கம் ஒன்றுபட்டு வலிமையோடு இருப்பதற்கு உண்டான வழிமுறைகளை நாம் தேட வேண்டும். அதுல ஒரு அங்கமாகத்தான் நம்ம என்ன ஒரு முன்வைத்துக் கொண்டு இப்ப பணியாற்றி கொண்டு நாம் பயணிக்கிற பாதை என்பது தமிழ்நாடு முழுக்க 1 லட்சம் அதிமுக கிளைகளை நம்ம உருவாக்குறோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி இபிஎஸ் சரி ஓபிஎஸ் சரி ஒரு முறையாக அந்த உறுப்பினர் சேர்க்கை நடைபெறல. அப்படி சேர்ந்தவர்களுக்கு உறுப்பினர் அட்டைகள் வந்து வழங்கப்படல. அப்படி உறுப்பினர் அட்டைகள் போட்டாலும் கூட பின்னர் அவைகள் உரியவர்களிடம் ஒப்படைக்கப்படல. அப்ப அது ஒரு மாயையாகவே நடந்து கொண்டிருக்கு. அதனால ஆன்லைன்ல தெளிவாக ரொம்ப வெளிப்படையாக எல்லோரையும் உறுப்பினராக சேர்த்து உறுப்பினர் அட்டைகளை கொடுத்து தமிழ்நாடு முழுக்க 1 லட்சம் கிளைகள், ஒரு கிளைக்கு 100 பேர், 1 கோடி பேர், இவர்களை அதிமுக தொண்டர்களை ஒருங்கிணைத்து உறுப்பினர் அட்டை அடையாள சீட்டை நம்ம வந்து கொடுத்து, இது வந்து அதிமுக கட்சி உறுப்பினர் அட்டை என்று எடுத்துக்க முடியாது. வாக்களிக்கிற உறுப்பினர், வாக்களிக்கிற ஒரு அடையாள சீட்டு, ஒரு பூத் ஸ்லிப் கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி அந்த மாதிரியான ஒரு முயற்சியில நம்ம இறங்கி இருக்கிறோம். அதற்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இருக்கு. அது வெற்றி பெறுகிற பொழுது எல்லோருக்கும் நம்ம அந்த அடையாள அட்டைகளை கொடுத்து தமிழ்நாடு எங்கும் ஒரே தேதியில 1,00,000 கிளைகளுக்கு உண்டான கிளை செயலாளருக்கு உண்டான தேர்தல், அதற்கு பிறகு கூடவே பொதுச் செயலாளருக்கு உண்டான தேர்தல். அப்ப 2 ஓட்டுகள் ஒவ்வொருவரும் வாக்களிக்க வேண்டி வரும். ஒன்று கிளை செயலாளருக்கு, ஒன்று பொதுச் செயலாளருக்கு. அதுல ஓபிஎஸ் போட்டியிடட்டும், சசிகலா போட்டியிடட்டும், எடப்பாடி பழனிசாமி போட்டியிடட்டும். அதுல யார் வெற்றி பெறுகிறார்களோ, யாரை அந்த 80% தொண்டர்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் உயில்படி ஆதரிக்கிறார்களோ அவர் தலைமையை ஏற்றுக்கொண்டு செயல்படலாம் என்கிற ஒரு முயற்சியை நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த அடிப்படையில வருகிற 3ஆம் தேதி, அதாவது வர்ற சனிக்கிழமை, விழுப்புரத்துல ஒரு மாபெரும் நிகழ்ச்சி. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5000 அதிமுக தொண்டர்கள், அந்த விழுப்புரத்துக்குள்ள இருக்கிறவங்க, அந்த விழுப்புரம் சுற்று வட்டார பகுதியில் இருக்கிற அதிமுக தொண்டர்கள் ஒரு கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அங்க துடிப்போடு நம்மோடு பணியாற்றி கொண்டிருக்கிற சசிகுமார் போன்றவர்கள், சென்னையிலிருந்து சத்யநாராயணன், மதன்குமார், சுரேஷ், கண்ணப்பன், இவங்க எல்லாருமே வந்து அந்த ஏற்பாடுகளை கவனித்துக் கொண்டிருக்கிறாங்க. எல்லா அதிமுக தொண்டர்களையும் நேரில் சந்தித்து கருத்தாக்கத்தை அறிந்து அதற்கு ஏற்ப நம்ம வந்து செயல்படுகிறோம். ஒன்றுபட்ட அதிமுக தேவை, சாதிக்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்ட அதிமுக தேவை, தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படுகிற ஒற்றை தலைமை தேவை, பாரதிய ஜனதா கட்சிக்கு அடிமைப்படாத அதிமுக தேவை. இதை நோக்கித்தான் நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். நிகழ்ச்சியை நம்ம எல்லோரும் தெரிவித்த கருத்துக்களின் அடிப்படையில் ஒரு வலிமையான அதிமுகவை சாதிக்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்டு தொண்டர்கள் வழிநடத்துகிற ஒரு அதிமுகவை நம்ம கட்டி அமைப்போம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியில் இந்த இயக்கம் வழிநடத்தப்பட வேண்டும் என்கிற பாதையில நம்ம பயணிப்போம். இந்த நிகழ்வுகளை கலந்து கொண்ட உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றி.